அதே வழி, வேற வழி கிடையாது. இன்னும் பதினஞ்சு வருஷத்துல எல்லார் வீட்லயுமே ஏசி இருந்தாலே வாழலாம்னு ஒரு போட்டலாம். நீங்க எல்லார் வீட்லயும் ஏசியும் வாங்கி கொடுத்துருங்க, இங்கிட்டு காடுகளை வழங்க. வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது. ஏசி பெரும்பாலான வீட்டில் இல்லை. இப்பயே கரண்ட் இங்கே நேற்றெல்லாம் சுத்தமாக திருப்பாச்சி திருப்பணும் போது சுத்தமாக கரண்டே இல்லை, பூரா நாசி போனோம். எல்லா பேரும் புணங்கி எரிச்சிட்டேன். இது கேனு கிளம்பிட்டேன் இபி ஆஃபீஸ்லாம் நொறுக்குறது. நான் ஏன்டா அப்படி தான் இருக்கும் கூட காலத்துல நானே சொல்லி வச்சு. வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், அது யாருக்கு போய் சென்ட்ரிச்சா செல்லியாஞ்சு. நம்ம எல்லா வீடியோவுமே கவர்மெண்ட்டு கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கூடத்தை பற்றி பேசணும், லீவ் விட்டாச்சு. நேற்று பள்ளிக்கூடம் வச்சு தனியார் வச்சு நடத்துறாங்கன்னு சொன்னால் லீவ் விட்டாச்சு. இங்கே பேங்க் இல்லைன்னு சொன்னால் ரிசர்வ் ஸ்டேட் பேங்க் இங்கே ஒரு பேங்க் போட்டாங்க, எஸ்பிஐ இங்கே ஒன்று போட்டாங்க. இதே மாதிரி என்ன இப்போ எஸ்சி தொகுதியை பற்றி பேசினா பேப்பரில் வந்துருச்சு, அது சர்க்குலர் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. அப்போ நம்ம பேச்சை பூரா இப்போ கவர்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே உங்க சமுதாயத்தை பற்றி பேசுகிறாங்க எட்டாம் நம்பர் இயக்கம் அப்படின்னு ஒரு அக்கறையில் பேச. நான் இதே மாதிரி என்ன சொல்லினா, இப்போ வெயில் கடுமையாக கூடிச்சு, நூற்றி பதினாறு டிகிரி வரைக்கும் போகலாம். நூற்றி ஆறு தான் இது வரைக்கும் இந்தியாவில் அதிகபட்சமான ஃபாரின் ஹீட்டு கோடை காலத்தில். ஆனால் இப்போ நூற்றி பதினாறு வரைக்கும் போகுங்கிற அப்போ பூமி உஷ்ணமாகுது, ரொம்ப ஆபத்தான கண்டிஷனுக்கு நாடு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வந்தேன். இதுக்கு என்ன வழி நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு பூமி உஷ்ணமாகுது, இங்கே மரத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு காங்கிரீட் வீடு ஆகிட்டு இருக்கு, இங்கிட்டு தார் சாலை ஆகிட்டு இருக்கு, இங்கிட்டு தொழிற்சாலை கூடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே தொழிற்சாலை இல்லாமல் நாடு இல்லை, காங்கிரீட் இல்லாமல் நாடு இல்லை, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இங்கிட்டு ஏசி நிப்பாட்டினாத்தே சூடு ஆகாதுங்கிறேன், ஏசி இல்லாமல் வாழ முடியாது. அப்போ இதுக்கு மாற்று என்ன? ஒவ்வொரு ஊர்லேயும் காங்கிரீட் வீடு தான், விவசாயத்தை விட காங்கிரீட் வீடு அதிகமாகிட்டே இருக்குது. வெளிநாடு மாதிரி இப்போ வந்துருச்சு. இப்போ விவசாயம் கம்மியாக இருக்குது, வீடு அதிகமாக இருக்குது. தோப்பு கம்மியாக இருக்குது, தோப்புக்குள்ளே வீடு நாலு நாலஞ்சு வீடு இருக்குது. இப்படி ஆகிப்போச்சு. அதனால இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ரோடுக்கு எப்படி இடம் வாங்குறீங்க? ரோடு போடுறதுக்கு நாலு வழிச்சாலை போடுறதுக்கு ஒரு ஊரில் நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வாங்கி தானே நீங்கள் போடுறீங்க. அது மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு பதினஞ்சு ஏக்கர் வாங்க, ஒரு காடு வழங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் பதினஞ்சு ஏக்கர் வாங்க, காடு வழங்கயா, அப்போதே அந்த இது பண்ணலாம், குளிர்ச்சி பண்ணலாம். இல்லைன்னா நாடு குளிர்ச்சி பண்ண முடியாது. நூற்றி பதினாறாவது நூற்றி இருபதாயிரம். அப்புறம் கடைசியில் நூறு அரபு நாடுகள் மாதிரி நூற்றி நாற்பத்தாறு செல்சியஸ் போ நூற்றி நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் போடுவாங்க. அங்கெல்லாம் எல்லார் வீட்லையும் ஏசி போட்டுருவேன். ஏன்னா ஏசி வாங்கி கொடுங்க எல்லாத்துக்கும். அதே வழி, வேறு வழி கிடையாது. இன்னும் பதினஞ்சு வருஷத்தில் எல்லார் வீட்லையுமே ஏசி இருந்தாலே வாழலாம்னு ஒரு ரிப்போர்ட்லாம் சொல்கிறேன். அதனால நீங்கள் எல்லார் வீட்லேயும் ஏசியும் வாங்கி கொடுத்துருங்க, இங்கிட்டு காடுகளை வழங்க. வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது, யாருமே உஷ்ணம் பண்ண முடியல. இல்லை கரண்ட் வேறு லட்சணத்தில் ஏசி பெரும்பாலான வீட்டில் இல்லை. இப்போயே கரண்ட் நேற்றெல்லாம் சுத்தமாக திருப்பாச்சி திருப்பணும் போது சுத்தமாக கரண்டே இல்லை, பூரா நாசி போனோம். எல்லா பேரும் புணங்கி எரிச்சிட்டேன். இது கேனு கிளம்பிட்டேன் இபி ஆஃபீஸ்லாம் நொறுக்குறது. நான் ஏன்டா அப்படி தான் இருக்கும் கூட காலத்துல நானே சொல்லி வச்சேன் தெரியுமா. இப்படி கரண்ட் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இங்கே நாட்டில் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதனால எல்லார் வீட்டுக்கும் தற்போதைக்கு இந்த பக்கம் எல்லார் வீட்டுக்கும் எல்லார் வீட்டுக்கும் ஏசியை கொடுத்து விட்ருங்க, கொடுத்து விட்ருங்க. மானிய வேலை கொடுத்தாலும் சரி, சும்மா கொடுத்து விட்டாலும் சரி, உங்கள் புரியும். எல்லார் வீட்டுக்கு கொடுத்து விட்ருங்க. இந்த கரண்ட்டை சரி பண்ணிக்கோங்க. ஊரு ஊருக்கு எல்லா ஊர்லையும் ஒரு பஞ்சாயத்துலேயும் காடு வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.